ஆத்ம வணக்கம். சித்த வித்தை. சித்த வித்தையில் ஆனந்த பட்டம். எவர் ஒருவர் 24 மணி நேரமும் சித்த வித்தையை பயிற்சி செய்து கொண்டு சித்த சமாஜத்தினுடையவும் நம்முடையவும் கொள்கைகளை கடைபிடித்து வருகிறாரோ அவரே ஆனந்தன். அப்படிப்பட்டவரே நமது புத்திரர் ஆவார் என பிதா அருளி செய்துள்ளார். சமாதி. வித்தையை பயிற்சி செய்பவர் சரியாக புருவ மைய தியானத்துடன் மேல்கதி, அதாவது ஊர்த்தவ கதி பெற்று செத்து போகாமல் மரணம் அடைந்தால் சித்த சமாஜ வெளியீடாக உலக சாந்திக்குள்ள ஜீவிதம் என்ற நூலில் விவரிக்கிறபடி சரியாக சமாதி கட்டி அதில் அவர் அடக்கம் செய்ய வேண்டும். சித்த வித்தை பிரசாரம். ஒரு திரைப்படம் மூலமாக சித்த வித்தையின் யதார்த்த விவரங்களை பொதுமக்களுக்கு விளங்க வைக்க முடியாது. எனவே அவ்வாறு திரைப்படத்தை மக்களுக்கு காட்டுவது நமக்கு உடன்பாடு இல்லை. மக்களிடம் நேரடியாக உரையாற்றி புரிய வைத்தும் தேவைப்படுவோருக்கு வழிகாட்டியும் செய்யப்படலாம் என பிதா தெரிவித்துள்ளார். ஜீவனின் முக்கியத்துவம். நம்மிடம் ஒரு காசு உண்டுமானால் அதை நாம் பெட்டியில் வைத்து பூட்டி பாதுகாத்து வருகின்றோம். ஆனால் அந்த காசை சம்பாதிப்பதற்கு காரணமாக இருக்கின்ற விலை மதிப்பற்ற ஜீவனை வெளியே விட்டு நாசம் செய்து கொண்டிருக்கின்றோம். நம்மை ஒவ்வொரு வினாடியும் காப்பாற்றிக் கொண்டிருக்கிற ஜீவனை பாதுகாப்பது நாம் ஒவ்வொருவருடைய முக்கியமான கடமையாகும். தமிழ் படிப்பு. மதுரை தமிழ் சங்கத்துல சுவாமிகள் சொற்பொழிவை பெரும் புலவர்கள் பேரவை எதிர்பார்த்து கொண்டிருந்தனர். பொதுவாக சுவாமிகள் மலையாள மொழி கலந்து பேசுவது வழக்கம். ஆனால் இங்கு அவர் எப்படி உரையாற்றுவாரோ என்ற அச்ச உணர்வோடு இருந்தது மெய் அன்பர்கள் குழு. சுவாமிகள் மேடைக்கு வந்ததும் யாம் தமிழகமெங்கும் சஞ்சரித்தும் தமிழ் படித்தோர் ஒருவரையும் காணோம் என உரையாற்றதை கேட்டு அனைவரும் வியப்புற்றனர். தொடர்ந்து சுவாமிகள் தமிழ் படித்தவரை, அதாவது தம் உள் படித்தவரை காணோம் என விளக்கம் தந்தவுடன் எல்லோரும் தெளிவுற்றனர். அது மட்டுமின்றி தூய தமிழிலே இறுதி வரை உரையாற்றினார். முடிவில், நீங்கள் எல்லாரும் ஏனைய அளவு வேதாந்திகள், நாம் ஒரு கொசு அளவு வேதாந்தி. இந்த கொசு வேதாந்தி உங்களிடம் ஒன்று சொல்கின்றோம். அதாவது அர்த்தநாரீஸ்வரர் என்றால் பாதி பெண், அதாவது வலது பாதி ஆண், இடது பாதி பெண் என்பர் நாம் சொல்கின்றோம். மேலே இருப்பது ஆண், அதாவது புருஷன், கீழே இருப்பது பெண், அதாவது ஸ்திரீ. யாருக்காவது ஐயம் இருந்தால் கேட்கலாம். இப்படி சொல்லி சுவாமிகள் தம் உரையை முடித்தார். ஒருவர் கூட எவ்விதமான சந்தேகமும் கேட்கவே இல்லை. தமிழ் மொழியே ஆதி மொழி என்பார். அதாவது தமிழ் தம் உள் மொழியாகும், முதல் மொழி. முதுபெரும் தமிழ் புலவர் தேவநாய பாவாணரும் அன்னவர் தம் தமிழ் ஆராய்ச்சி கட்டுரை ஒன்றில் தமிழ் என்பதை தமிழ் என்றாயிற்று என குறிப்பிட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. பாவேந்தர் பாரதிதாசனும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர் என்று கூறியதும் குறிப்பிடத்தக்கது. தமிழ் படிப்பாவது மத்தக படிப்பேதான், அதுவே மெய்ஞானமாகும். திருச்சிற்றம்பலம்.